எல்லோருக்கும் வணக்கம். நாச்சியார் திருமொழியிலிருந்து நாம் இரண்டாம் திருமொழியை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அதன் வரிசையில் நாச்சியார் திருமொழியின் இரண்டாம் திருமொழியில் நான்காவது pasuram பெய்யும் மாமுகில் போல்வண்ணா என்று ஆரம்பிக்கக்கூடிய நான்காவது பாசுரத்தை நம்ம பார்த்துட்டு அதனுடைய விளக்க உரையை பார்க்க இருக்கோம். முதல்ல நாச்சியார் திருமொழி இரண்டாம் திருமொழியில் நான்காவது பாசுரத்தை இப்போ நம்ம முதல்ல பாசுரத்தை பார்த்துட்டு விளக்க உரையை பார்க்கலாம்.
பெய்யும் மாமுகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையல் ஏற்றி மயக்க உன்முகம் மாய மந்திரம் தான் கொலோ. நொய்யற் பிள்ளைகள் என்பதற்குன்னை நோவ நாங்கள் உரைக்கிலோம். செய்ய தாமரை கண்ணினாய் எங்கள் சேற்றில் வந்து சீதையலே.
மறுபடியும் நம்ம அந்த நான்காவது பாசுரத்தை பார்த்துட்டு அப்புறம் அதனுடைய விளக்க உரையை பார்க்கலாம்.
பெய்யும் மாமுகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையல் ஏற்றி மயக்க உன்முகம் மாய மந்திரம் தான் கொலோ. நொய்யற் பிள்ளைகள் என்பதற்குன்னை நோவ நாங்கள் உரைக்கிலோம். செய்ய தாமரை கண்ணினாய் எங்கள் சேற்றில் வந்து சீதையலே.
இப்பொழுது இதனுடைய விளக்க உரையை நம்ம பார்க்கலாம். ஆண்டாள் நாச்சியார் கண்ணனின் கோபத்தை மேலும் தணிக்கும் விதமாக எடுக்கும் பலவித முயற்சிகளில் அடுத்ததாக பெய்யும் மாமுகில் போல் வண்ணா என்று கூறுகிறாள். அதாவது மழை பொழிவதற்கு முன்பாக அடர்ந்த பந்தல் போல் கருகருவென்று மேகம் வானத்தில் சூழ்ந்திருக்கும் இல்லையா, அதை தான் சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார். இந்த வகையான, அதாவது கரு கருன்னு வர மேகம், இந்த வகையான மேகங்கள் தான் உண்மையான மழை மேகங்கள். அடர் கருப்பு நிறத்தில் இருக்கும் இந்த மேகங்களே தன்னகத்தே தண்ணி, அதாவது அந்த தண்ணியோட துகில்களையும் சிறு சிறு பனிக்கட்டுகளையும் கூட கொண்டிருக்கும். அப்பொழுது சூரிய சந்திர கதிர்களின் வெளிச்சம் கூட இதனுடைய ஊடுருவ இயலாமல் மங்கியே இருக்கும். ஒரு ரம்யமான சூழல், மனதையும் உடலையும் வருடி கொடுக்கும்படியான குளிர்காற்று சுகந்தமாக இருக்கும் அல்லவா? இதை நாம் அனைவருமே அனுபவிச்சிருப்போம். அதை தான் இங்க சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார். ஆம், உன் பேச்சும் செய்கையும் எங்கள் மனதையும் உடலையும் வருடி அப்படிப்பட்ட சுகமான அனுபவத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் உன்மேல் மேலும் மையல் கொள்ளும் அதீத காதல் ஏற்படுத்தக்கூடிய உன் முக வசீகரத்தின் மாய மந்திரம்தான் என்ன என்று வியக்கிறாள் கோதை நாச்சியார். இப்படி உன் முக வசீகரத்தில் கட்டுண்டு போன அதாவது அந்த மோன மயக்க நிலையில பேச்சற்று இருக்கும் எங்களால் சிறு பிள்ளைகள் போல் உன்னை நொய் நொய் என்று நச்சரிக்க இயலுமா? அல்லது உன் மனம் நோகும்படியான வார்த்தைகளை தான் கூற இயலுமா கண்ணா என்று கோதை நாச்சியார் கண்ணனிடம் வினாவுகிறாள். ஆம், அவனது வசீகரத்தில் கோபம் கூட காணாமல் மறைந்து விடுவது இயல்புதானே. தாமரை போன்ற அழகிய கண்களை உடையவனே என்கிறாள். தாமரை சேற்றில் மலர்ந்திருந்தாலும் அதை கண்ட மாத்திரத்திலேயே நம்முள் பரவசம், புத்துணர்ச்சி, புதிதாய் பிறந்தது போன்ற ஒரு உவகை உண்டாகிறதல்லவா? இப்படி சேற்றில் மலர்ந்த தாமரைக்கே நம் மனம் உவகை அடைகிறதென்றால் அந்த தாமரை போன்ற கண்களை உடைய கண்ணனின் அழகில் பேச நா எழுமா என்ன? உன்மேல் மாறாக காதல் கொண்டு உனக்காக கட்டியிருக்கும், அதாவது உன்மேல அதீத மாறாத காதல் கொண்டு உனக்காக கட்டியிருக்கும் இச்சிறு வீட்டை சிதைக்காதே என்று நயமாக கண்ணனிடம் வேண்டுகிறாள் கோதை நாச்சியார். இந்த கருத்தை பார்த்தேன்னா இந்த பாடலுக்கான கருத்து மேம்போக்கான ஒரு கருத்து. இதில் ஒளிந்திருக்கும் அறிவியல் நுணுக்கத்தை ஆராய்ந்தால் கோதை நாச்சியாரின் புத்தி கூர்மை வியப்பின் உச்சிக்கே நம்மை இட்டுச் செல்லும். அதாவது மேகங்கள் பல்வகை இருந்தாலும் அவை அனைத்துமே வெண்மை நிறமாகத்தான் இருக்கும். இந்த கார் மேகத்தையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். ஆம், அது கருமையாக தெரிவது ஒரு மாயை. மண்ணிலிருந்து பார்க்கும்போது கருப்பாக தெரிகின்றது. ஆகாய மார்க்கமாக, அதாவது விமானத்துல நம்ம செல்லும் போது பார்த்தால் இந்த மழை மேகங்களும் வெண்மையாகத்தான் இருக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இதிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தூய வெண்மேகம் போன்ற நிர்மலமான அவன் பாதக்கமலங்களை நாம் சரணடைந்தால் நம் மனதில் குடிகொண்டிருக்கும் காம குரோத கோப தாபங்களை அகற்றி தன்னகத்தே ஈர்த்து விடுவார் கண்ணன். அப்படியும் நம்மை போன்ற சாமானிய மக்களால் அவர் லீலையை முழுமையாக உணர முடியாமல் பிதற்றி நச்சரிப்போம் அல்லவா? அதையும் தன் தாமரை விழிகளால் அருட்பார்வையுடன் நோக்கி நம்மை பக்குவப்படுத்துகின்றார். அப்படி பக்குவப்பட்ட பின் எவ்வாறு எங்களால் உன்னை கோபிக்க இயலும் என்று தன் நியாயமான வாதத்தை முன்வைத்து உனக்காக கட்டிய இச்சிறு வீட்டை சிதைக்காதே என நயம்பட தெளிவாக உரைக்கின்றாள் கோதை நாச்சியார். கண்ணனின் அருள் முக வசீகரத்தை எவ்வளவு கவித்துவமாகவும் தெளிந்த அறிவியல் சிந்தனையோடும் ஒப்பிட்டு நோக்கி அழகாக உரைக்கின்றாள் கோதை நாச்சியார். இன்று நாம நாச்சியார் திருமொழியில் இரண்டாம் திருமொழியில் பெய்யும் மாமுகில் போல் வண்ணா என்ற நான்காவது பாசுரத்தை பார்த்தோம். நாளைக்கு ஐந்தாவது பாசுரத்தில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.
இன்று மார்கழி 17ஆம் நாள். இன்னைக்கான நைவேத்தியம் அன்னம், துளசி தீர்த்தம், பழம், வெத்தலைப்பாக்கு.